கோவை சிவானந்தா காலனியில் நடைபெறும் தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பாஜக தலைவர் அமித் ஷா பங்கேற்று பேசி வருகிறார். கோவை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக அவர் பேசும் காட்சிகளை இப்போது
தெரிவித்துக் கொள்கிறேன்.
मित्रों, भारतीय जनता पार्टी की एनडीए की सरकार दो हज़ार चौदह में पूर्ण बहुमत के साथ चुनी गई।
பார்க்கலாம்.
उस वक्त हमारा एडीएमके से कोई समझौता नहीं था। हम स्वतंत्र रूप से चुनाव लड़े। तमिलनाडु के अंदर से सिर्फ एक ही सांसद हमारे जीत पाए थे, कन्याकुमारी से हमारे पौन राधाकृष्णन जी।
நண்பர்களே, கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அப்பொழுது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நமக்கு கூட்டணி இல்லை. ஆனாலும் கூட தமிழகத்தில் நமக்கு ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று வந்தார். அது கன்னியாகுமரியைச் சேர்ந்த திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
मगर जब मंत्रिमंडल बना, पी राधाकृष्णन को तो मंत्री बनाया ही बनाया, साथ में तमिलनाडु की ही बेटी श्रीमती निर्मला सीतारमन को देश की रक्षा मंत्री बनाने का काम भारत के प्रधानमंत्री नरेंद्र मोदी जी ने किया।
அது மட்டுமல்ல, திரு பொன் ராதாகிருஷ்ணனை மத்திய அமைச்சராக ஆக்கியது மட்டுமல்ல, நம்முடைய தமிழகத்தைச் சேர்ந்த நம்முடைய தமிழச்சி நிர்மலா சீதாராமன் அவர்களையும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சராக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அமைச்சராக்கி அழகு பார்த்தார் என்பதையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.
प्रधानमंत्री नरेंद्र मोदी जी ने दक्षिण के राज्यों के विकास के लिए हमेशा एनडीए की सरकार के रास्ते खोले। केरल के अंदर हमारे एक भी एमपी चुनकर नहीं आए थे। आज केरल से चार राज्यसभा सदस्य केरल को देकर एक मिनिस्टर भी देने का काम भारतीय जनता पार्टी के नरेंद्र मोदी सरकार ने किया है।
அதே போல தென்பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வளரவில்லை என்பதற்காக நாம் ஒதுக்கவில்லை. இந்த நாட்டுடைய வளர்ச்சியிலே தென்பகுதி மாநிலங்களை இணைக்க என்பதற்காக பக்கத்தில் இருக்கின்ற கேரள மாநிலத்திலே நான்கு ராஜ்யசபா உறுப்பினர்கள் நாம் உருவாக்கி இருக்கின்றோம். அதிலே ஒருவரை மத்திய அமைச்சராக ஆக்கியிருக்கின்றோம்.
गत चुनाव में हमारा गठबंधन बना, मगर उसमें एडीएमके के पार्टी शामिल नहीं थी। आज हम एनडीए का एक मजबूत गठबंधन लेकर नरेंद्र मोदी जी के नेतृत्व में तमिलनाडु की जनता के सामने आए हैं, जिसमें एडीएमके, पीएमके, डीएमडीके, तमिल मनीला कांग्रेस और भी कई पार्टियां इसकी सदस्य है। मैं आपको तमिलनाडु की जनता को बताना चाहता हूं, जितने भी सर्वे आते हैं वो सारे सर्वे बताते हैं कि एनडीए का गठबंधन तमिलनाडु के अंदर तीस से ज्यादा तीस से ज्यादा लोकसभा सीट जीतकर एक बहुत बड़े विजय की ओर आगे बढ़ रहा है।
இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலே மிகப்பெரிய கூட்டணி, வலிமையான கூட்டணி அமைத்திருக்கின்றோம். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்திருக்கின்றோம். எங்களுக்கு வருகின்ற தகவல் சொல்லுகின்றது, இந்த வலிமையான கூட்டணி அடுத்து வருகின்ற தேர்தலிலே தமிழகத்திலே முப்பதுக்கும் அதிகமான பாராளுமன்ற தொகுதிகளிலே நாம் வெற்றி பெற்றே தீர்வோம் என்று கணக்கு சொல்லுகிறது.
और मित्रों, ये पांच साल के अंदर नरेंद्र मोदी सरकार ने तमिलनाडु के लिए बहुत कुछ किया है।
நண்பர்களே, கடந்த ஐந்தாண்டு காலத்திலே தமிழகத்திற்காக நம்முடைய நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் மிகப்பெரிய செயல்களை செய்திருக்கின்றது, மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்திருக்கின்றது.
दस साल तक यूपीए की सरकार चली, सोनिया मनमोहन की सरकार चली, इसमें डीएमके हिस्सेदार थी। दस साल तक सरकार चली, इन्होंने तमिलनाडु को क्या दिया? मैं आज इस मंच से डीएमके और कांग्रेस पार्टी के सारे नेताओं को पूछना चाहता हूं, आपकी सरकार थी, आपने तमिलनाडु के लिए क्या किया? मित्रों, जब डी डीएमके और कांग्रेस की सरकार केंद्र में थी, थर्टींथ फाइनेंस कमीशन में डीएमके और कांग्रेस की सरकार ने चौरानवे हज़ार पाँच सौ चालीस करोड़ रुपया तमिलनाडु जैसे बड़े राज्य को दिया था।
நண்பர்களே, நம்முடைய ஆட்சி வருவதற்கு முன்பாக பத்தாண்டு காலம் காங்கிரஸ் கட்சி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின கூட்டணி ஆட்சி மத்தியில் நடந்து வந்தது. அவர்கள் தமிழ்நாட்டிற்கு செய்தது என்ன, இதை உங்களுக்கு நான் விரிவாக சொல்ல இருக்கின்றேன். இந்த இரண்டு கூட்டணி கட்சிகளும் தமிழகத்தை எப்படி புறக்கணித்து என்பது குறித்து நான் சொல்ல போகின்றேன். கடந்த பதிமூன்றாவது நிதிக்குழுவிலே தமிழகத்திற்கு அந்த காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்தது வெறும் தொண்ணூத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி ரூபாய்கள் மட்டுமே கொடுத்திருக்கின்றது.
मित्रों, और नरेंद्र मोदी सरकार बनी, एनडीए की सरकार बनी, पांच साल में चौरानवे हज़ार से बढ़ाकर हमने पांच लाख बयालीस हज़ार अड़सठ करोड़ रुपया तमिलनाडु को देने का काम किया है।
நண்பர்களே, ஆனால் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி கடந்த ஐந்தாண்டு காலத்திலே தமிழகத்திற்கு ஐந்து லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆயிரம் கோடி ரூபாய்களை இந்த தமிழக தமிழகத்திற்காக நாம் கொடுத்திருக்கின்றோம்.
और मित्रों, मैं सिर्फ कोयम्बटूर क्षेत्र की बात करूं तो कोयम्बटूर, तिरुपुर, ईरोड और सलेम सभी शहरों को स्मार्ट सिटी घोषित करने का काम नरेंद्र मोदी सरकार ने किया है।
அது மட்டுமல்ல, இந்த கோயம்புத்தூர் நகரம், திருப்பூர் நகரம், ஈரோடு நகரம், சேலம் நகரம் இவைகளெல்லாம் நாம் மத்திய அரசாங்கத்திலிருந்து ஸ்மார்ட் சிட்டி என்று நாம் அறிவித்து அதற்காக நிதியை ஒதுக்கி இருக்கின்றோம்.
तिरुपुर में सौ बेड की ई एस आई सी अस्पताल, मदुराई में एम्स देने का काम नरेंद्र मोदी सरकार ने किया है।
அதே போல திருப்பூரிலே இஎஸ்ஐ மருத்துவமனை, தொழிலாளர்களுக்கான மருத்துவமனையும், மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனையும் நாம் இங்கே அமைப்பதற்காக வழிவகை செய்திருக்கின்றோம்.
पोलाची में नारियल का रीजनल बोर्ड बनाने की काम भारतीय जनता पार्टी की एन डी ए की नरेंद्र मोदी सरकार ने किया है।
அதே போல தொள்ளாச்சி பொள்ளாச்சியிலே நாம் தேங்காய் உற்பத்திக்காக மிகப்பெரிய ஒரு மையத்தை நாம் அங்கே அமைத்திருக்கின்றோம்.
पिछले चार साल में कोकोनट एक्सपोर्ट को टू टाइम से ज्यादा बढ़ाने का काम नरेंद्र मोदी सरकार ने किया है।
கடந்த நான்காண்டு காலத்திலே தேங்காய் ஏற்றுமதியானது இரண்டு மடங்கு அதிகரிக்கிற வகையிலே மோடியுடைய அரசாங்கம் செயல்பட்டு வந்திருக்கின்றது.
उड़ान योजना के तहत सिर्फ पच्चीस सौ रुपया में, दो हज़ार पाँच सौ किराए में सलेम से चेन्नई की फ्लाइट भारतीय जनता पार्टी की नरेंद्र मोदी सरकार ने की।
அதே போல உடான் திட்டத்தின் மூலமாக சேலத்திலிருந்து சென்னைக்கு வெறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலே விமானத்திலே பயணிக்க முடியும் என்ற திட்டத்தையும் கொண்டு வந்து நரேந்திர மோடி அரசாங்கம் நிறைவேற்றியிருக்கின்றது.
देश की रक्षा मंत्री निर्मला सीतारमन और देश के प्रधानमंत्री नरेंद्र मोदी जी ने डिफेंस इंडस्ट्रियल कॉरिडोर इस क्षेत्र को देने का काम किया है, जिससे आने वाले दिनों में इस क्षेत्र का इंडस्ट्रियल डेवलपमेंट दो दूनी रात चौगुनी बढ़ने वाला है।
அதே போல நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் இங்கே ராணுவ பாதுகாப்பு தளவாடங்களுக்கான மிகப்பெரிய தொழிற்சாலை உருவாக்குவதற்கான திட்டங்களை செய்திருக்கின்றோம். இதன் மூலமாக இந்த பகுதி மிகப்பெரிய வளர்ச்சி பெற இருக்கின்றது.
तिरुपुर का कॉमन इन्फ्लुएंट ट्रीटमेंट प्लांट दो सौ करोड़ का, ये भी एनडीए की सरकार ने मंजूर किया है।
அதே போல திருப்பூரில் இருநூறு கோடி ரூபாயிலே சுத்திகரிக்க செய்கின்ற ஒரு ஆலயம் நிறுவ நிறுவப்பட்டிருக்கின்றது.
चेन्नई रेलवे स्टेशन का नाम भारत रत्न एम जी रामचंद्रन के नाम से रखने का काम नरेंद्र मोदी सरकार ने।
அதே போல சென்னை ரயில்வே நிலையத்துடைய பெயரை சென்ட்ரல் நிலையம் என்பது இருப்பதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில் நிலையம் என்ற பெயரை நாம் சூட்டியிருக்கின்றோம்.
आजादी के बाद पहली बार सेवेंटी ईयर में तमिलनाडु को सबसे ज्यादा तीन हज़ार दो सौ किलोमीटर रेलवे बीस हज़ार करोड़ के इन्वेस्टमेंट से देने का काम नरेंद्र मोदी सरकार ने किया है।
சுதந்திரத்திற்கு பின்பாக கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் ஆகியிருக்கின்றது. ஆனால் முதல் முறையாக நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் வந்த பின்புதான் மூவாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் அளவிலே ரயில்வே திட்டங்கள் சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாயிலே நாங்கள் இங்கே நிறைவேற்றியிருக்கின்றோம்.
ये हमारा कोयम्बतूर टेक्सटाइल के लिए जाना जाता है। कुल मिलाकर टेक्सटाइल इंडस्ट्री के लिए पिछले पांच साल में तमिलनाडु को एक हज़ार दो सौ तेरह करोड़ रुपया नरेंद्र मोदी सरकार ने दिया है।
அதே போல இங்கு இருக்கின்ற ஆடை உற்பத்திகளுக்காக கடந்த ஐந்தாண்டு காலத்திலே ஆயிரத்தி இருநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய்கள் நாம் இங்கே இந்த திட்டம் மேம்படுவதற்காக நாம் இங்கே கொடுத்திருக்கின்றோம்.
ईरोड और विरुद्धनगर में इंटीग्रेटेड प्रोसेसिंग डेवलपमेंट स्कीम के तहत भारत सरकार ने और एक सौ इक्कीस करोड़ रुपया लगाने का काम किया है। एक सौ इक्कीस।
அதே போல ஈரோடு மற்றும் விருதுநகரிலே ஒருங்கிணைக்கப்பட்ட தொழிற்சாலைகள் சுமார் நூத்தி இருபது கோடி ரூபாய் அளவிலே நாம் இங்கே அமைத்திருக்கின்றோம்.
मित्रों, ढेर सारे डेवलपमेंट के काम नरेंद्र मोदी सरकार ने किए हैं,
நண்பர்களே, ஆகவே வளர்ச்சிக்கான திட்டங்களை நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் செய்திருக்கின்றது.
मगर नरेंद्र मोदी सरकार ने सबसे बड़ा काम किया है तो देश को सुरक्षित करने का काम नरेंद्र मोदी सरकार ने किया है।
இது அத்தனைக்கும் மேலாக இந்த நாட்டுடைய பாதுகாப்பை நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் மிகச் சரியான முறையில் செய்து வருகின்றது.
ये यूपीए की सरकार थी, सोनिया मनमोहन की सरकार थी। आए दिन पाकिस्तान से टेररिस्ट घुस कर आते थे, हमारे सेना के जवानों का सर काट कर ले जाते थे, उसका जवाब नहीं दिया जाता। पुलवामा के अंदर चालीस जवान शहीद हो गए, उसके तेरहवें दिन ही नरेंद्र मोदी जी ने एयर स्ट्राइक कर कर पाकिस्तान के घर में घुसकर टेररिस्टों के ट्रेनिंग कैंप को खत्म कर कर दुनिया के अंदर भारत का नाम सम्मान के साथ लिया जाए, ऐसी सुरक्षा व्यवस्था प्रदान करने का काम किया है।
யூபிஏவுடைய அரசாங்கம், சோனியா காந்தியுடைய அரசாங்கம் இந்த நாட்டில் இருந்த பொழுது பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் நம் நாட்டை சேர்ந்த வீரர்களை நம் நாட்டிற்குள்ள வந்து தலையை வெட்டி சென்ற பொழுது இந்த அரசாங்கம் எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்தது. ஆனால் புல்வாமாவிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட நமது ராணுவ வீரர்களை கொண்டவுடனே வெறும் பன்னிரண்டு நாட்களுக்குள்ளாக நாம் பாகிஸ்தானுக்குள் சென்றது மட்டுமல்ல, அந்த தீவிரவாத முகாம்களை பூண்டோடு அழித்து அதில் அதன் மூலமாக இந்தியா மிகப்பெரிய வலிமையான நாடாக இந்த உலகத்துக்கே நாம் பறைசாற்றி இருக்கின்றோம்.
एक और नरेंद्र मोदी जी ने सर्जिकल स्ट्राइक कर कर आतंकवादियों को जवाब दिया।
दूसरी ओर ये राहुल बाबा और स्टालिन जी कहते हैं उनसे बात करिए, गोली मत चलाइए।
ஒரு பக்கம் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தீவிரவாதிகளை ஒழிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு துப்பாக்கி குண்டுகளை பரிசாக கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இங்கே ராகுல் காந்தி, பப்பு ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் அவர்களோடு நாம் சண்டை போடக்கூடாது, பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் சொல்லுகிறார்கள்.
कोयम्बतूर वालों मुझे बताओ, हमारे चालीस जवान मार देने वाले आतंकवादियों के साथ बातचीत करनी चाहिए या उनको बम से उड़ा देना चाहिए?
கோயம்புத்தூர் நகரவாசிகளை உங்களை பார்த்து நான் கேட்கின்றேன், நாற்பது வீரர்கள் நமது கொன்ற பாகிஸ்தான் தீவிரவாதிகளோடு நாம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமா, அவர்களை நாம் கொன்று குவிக்க வேண்டுமா?
கோவை சிவானந்தா காலனியில் நடைபெறும் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பாஜக தலைவர் அமித்ஷா பேசியதை நேரலையில் பார்த்தோம்.